திருப்பூர் மாவட்டம் அனைத்து பத்திரிகையாளர் ஒன்று கூடி கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா நடத்தினர். இந்த விழாவில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வல்லூறு பத்திரிகை ஆசிரியர் மோகன்ராம் கூறியதாவது: திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்களையும் நல வாரியத்தில் சேர்க்க வேண்டும். தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர்கள் சமூக விரோதிகளால் தாக்கப்படுகிறார்கள். சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தாக்கப்படும் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பாக திருப்பூர் மாவட்ட அனைத்து பத்திரிகையாளர் சங்கம் குரல் கொடுக்கும் என்று கூறினார்.
ஒரு சங்கத்துக்காரங்க கூட நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு சலுகையும் செய்ய மாட்டான். நீங்க சொல்றேன் கேட்டுக்கோங்க. 1000 ரூபா மெம்பர்ஷிப் மாசம் மாசம்.
திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பத்திரிகையாளர்கள் சங்கத்தின் சார்பாக முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்திலே வந்து கூடியிருக்கும் அனைத்து வார இதழ், நாளிதழ், பருவ இதழ், தினசரி என்ற பல்வேறு பேதம் பாராமல் அனைவரும் இங்கு கலந்து கொண்டுள்ளோம். அனைவரும் ஒன்று கூடி இதுபோல் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, இல்லைன்னு தாழ்வு என்பதைப் போலே நாம் கொண்டிருக்கிறோம். அதனால் இதுபோல் அனைத்து பத்திரிகையாளரும் திருப்பூர் ஒன்றிணைந்தால் அனைத்து விஷயங்களும் நாம் ஒன்றுபட்டால் இன்று தாக்கப்படுவதும் நிறுத்தப்படலாம். ஒருவரை தூக்கி வீசப்படுவதையும் நாம் நிறுத்தப்படுகலாம். எல்லா விஷயங்களுக்கும் நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்ட அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக முத்தமிழ் அறிஞர் மூத்த பத்திரிகையாளர் முரசொலி என்ற வெற்றிகரமான நாளிதழை தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழை வளர்த்த கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நினைவு நாள் விழா கொண்டாட்டத்தை இப்பொழுது இங்கே கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கலைஞர் அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. தமிழுக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். முரசொலி என்ற நாளிதழை ஆரம்பித்து எழுத்துலகில் பிதாமகராக வலம் வந்தவர். தனது உயிர் மூச்சு உள்ளவரை அந்த முரசொலி பத்திரிகையை கடைசி வரை எழுதியவர். அப்படிப்பட்ட ஒரு மூத்த பத்திரிகையாளர்களுக்கு திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக ஒரு பாராட்டு விழாவும் நூற்றாண்டு நிறைவு நாள் விழாவும் கொண்டாடுவதில் இங்குள்ள பத்திரிகையாளர் அனைவரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம், பெருமைப்படுகிறோம். இந்த நூற்றாண்டு விழா நிறைவு நாள் நிகழ்ச்சியிலே இந்த திருப்பூர் மாவட்டத்தின் பத்திரிகையாளரின் சார்பாகவும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாகவும் நமது முத்தமிழ் அறிஞர் மூத்த பத்திரிகையாளர் கலைஞர் அவர்களின் புதல்வனாக நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளரின் மகனாக உள்ள அவர் இந்த பத்திரிகையாளர்களின் துயரங்களை நீக்குவதற்கு உடனடியாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவு நாளின் போது எங்களுக்கெல்லாம் உறுதி தர வேண்டும். மேலும் பத்திரிகையில் எவ்விதமான பாகுபாடும் இல்லாமல் தினப்பத்திரிகை, வாரப்பத்திரிகை, மாத பத்திரிகை என்ற பாகுபாடு இல்லாமல் எங்கள் அனைவரையுமே தாலுகா, மாநகரம், நகர அளவில் உள்ள பத்திரிகையாளர்களை பத்திரிகை நல வாரியத்தில் எளிமையான முறையில் சேர்ப்பதற்கு நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த நாளில் எங்களுக்கு செய்து தர வேண்டும் என கோரிக்கையாக வைக்கின்றோம். மேலும் தமிழகம் முழுவதும் இப்பொழுது பத்திரிகையாளர்கள் அங்கங்கே தாக்கப்படுவது, செய்தி வெளியிடுபவர்களை வீடு புகுந்து அடிப்பது, இது போன்ற நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. எனவே பத்திரிகையாளரின் பிதாமகன் டாக்டர் கலைஞர் அவர்களின் மகனாக இருக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களது பத்திரிகையாளர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என திருப்பூர் மாவட்ட பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த விழா கலந்து கொண்ட அனைத்து பத்திரிகையாளரின் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.